Chanakya மற்றும் முத்தநேயர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்களை அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. Kooran படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Story and direction Nithin, screenplay dialogues S A Chandrasekar, music Siddharth Vipin, D O P Martin, edited by Lenin and Maruthi. இதில் நடிச்சிருக்கிறது S A Chandrasekar, Y G Mahendra, Balaji Sakthivel, Sathyan, George Mariyan, Saravana Subbaiah, Indraja Robo Shankar மற்றும் பலர். என்ன இந்த படம் வந்து பயங்கரமாக அந்த ட்ரெய்லரில் வந்து நாய் பயங்கரமாக இங்கேயும் அங்கேயும் ஓடுறதெல்லாம் பார்த்தோம். நாய்க்கு வந்து ஒரு ஒரு நீதி, அதுதான் வந்து கதை. அதாவது ஒரு நாயோட குழந்தை வந்து ஆக்சிடென்ட் பண்ணி இது பண்ணுவாங்க. அந்த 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 எப்படி வந்து அந்த நாய் வந்து இதுக்கு வந்து ஜஸ்டிஸ் வாங்க போகுது, அதை எப்படி வந்து கொண்டு வர போகிறாங்க, அதுக்கு உதவக்கூடிய கேரக்டராக வரவர் தான் வந்து எஸ் ஏ சந்திரசேகர். ரொம்ப நாள் கழித்து திரும்பியும் வந்து ஒரு லாயராக வராரு அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒரு ஜட்ஜ் ரோலில் வந்து ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள் வராங்க. அண்ட் ஆப்போசிட்டில் அந்த இடித்து கொல்லப்படவரோட பையனோட அப்பாவாக வந்து பாலாஜி சக்திவேல், இந்த மாதிரி இருக்கக்கூடிய கேரக்டரைசேஷன். அண்ட் சரவண சுப்பையா ஒரு போலீஸாக வராங்க. இந்திரஜா வந்து எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு ஹெல்ப்பராக இருக்கக்கூடியவங்க மாதிரி வராங்க. சத்யன் ஒரு சர்ப்ரைஸான ஒரு கேரக்டர். அண்ட் ஜார்ஜ் வந்து அவரும் ஒரு சர்ப்ரைஸான ஒரு கேரக்டர் கடைசியில் வராங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா, அது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு குழந்தை, அந்த நாயோட பப்பி இறந்துருது. அந்த பப்பியை வந்து கொன்னதுக்கான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து இது பண்ணி ஆக்சிடென்ட் பண்ணிடுவார் ட்ரிங்க் அண்ட் டிரைவில். ஸோ அதை வந்து எப்படி வந்து இவங்க வந்து ஜஸ்டிஸ் கொண்டு வர போகிறாங்க, எப்படி ப்ரூவ் பண்ண போகிறாங்க, ஒரு நாயை வச்சு எப்படி வந்து சாட்சி சொல்ல வைக்க போகிறாங்கன்ற மாதிரி ஒரு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எடுத்துகிட்டு போய் படம் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து Kooran. இந்த படம் எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்தோம்னா, டிக் வாங்குற இடம் வந்து இந்த நாய் வந்து ரொம்ப அழகாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் டைலாக்ஸ் ஒரு சில இடங்கள்லாம் ரொம்பவே நல்லா வந்திருக்கு. ஸோ அதை நம்ம சொல்லி ஆகணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஆக்சிடென்ட்ஸில் இவ்வளோ பேர் ஒரு நாளைக்கு இறக்குறாங்க அப்படின்ற மாதிரி, அந்த ட்ரிங்க் அண்ட் டிரைவில் ஒரு பேர் ஆக்சிடென்ட் ஆகி இவ்வளோ நாள் நடக்குது, ஆக்சிடென்ட்டுங்க அந்த அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொண்டு வந்து அதை டைலாகாக வச்சது. அதே மாதிரி வந்து குடிச்சிட்டு இறந்தால் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் கொடுக்குறது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்களாக இருக்குது. அதே மாதிரி வந்து நாய் எப்படிப்பா வந்து சாட்சி சொல்லுன்னு சொல்லும்போது அதுக்கு ஜஸ்டிஃபைங்காக வைக்கக்கூடிய டைலாக்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணி, அது அதே சமயத்தில் வந்து ஒரு ஒரு ஸ்க்ரீனில் வந்து ஒரு நாயையும் ஒரு ஒரு மாதிரி ஒரு கேரக்டரையும் வச்சு வந்து நம்ம வந்து ஒரு ஸ்க்ரீன் ஹோல்ட் பண்ண முடியுன்றது ஆல்மோஸ்ட் வந்து ஹோல்ட் பண்ணி அப்படியே என்கேஜிங்காக கொண்டு போயிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த இடங்கள்லாம் வந்து டிக் வாங்கும். ஸ்க்ரீன் ப்ளேவாக இருக்கட்டும், மியூசிக் அண்ட் மற்றபடி விஷுவல்ஸ் எல்லாமே என்னென்ன தேவையோ அதை வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அண்ட் சப்போர்ட் காஸ்ட் எல்லாமே வந்து அவங்கவுங்க என்ன வேலை இருக்கோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து டிக் வாங்கும். டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்குது அப்படின்னா வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து நாய்க்கு வந்து என்ன கலர்ஸ் தெரியும் அப்படின்றது இருக்குது. அதில் வந்து இந்த மாதிரி லிமிடேஷன்ஸ் இருக்குது, நாய்க்கு இந்த மாதிரி கலர் தான் தெரியும்னு. அதில் ரெட்டு வந்து தெரியாது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது வந்து அந்த ரெட்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கலாம், இல்லை வந்து கொஞ்சம் வேறு மாதிரி ஏதாவது மாற்றி அமைச்சு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான இது பண்ணியிருக்கலாம். அதே சமயத்தில் கொஞ்சம் வந்து ஒரு சில இடங்களில் வந்து ஒரு லெங்க்தி ஷார்ட்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை வந்து இன்னும் கொஞ்சம் கட் ஷார்ட் பண்ணிருக்கலாம். உதாரணத்துக்கு அவர் நடந்து வரார் வரார் அது காமிக்கிறதா இருக்கட்டும், டைப் பண்ணுறது ரொம்ப நேரமாக டைப் பண்ணிகிட்டே இருக்காங்க. அது ஏதாவது பர்பஸ் ஆட் பண்ண போதா அந்த சீனுங்கன்னு பார்த்தா இல்லை, அது வந்து ஒரு ப்ரிப்பரேஷன் மாதிரி தான் இருக்குது, அந்த கேரக்டர் ப்ரிப்பரேஷன் மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி இன்னும் கொஞ்சம் வேறு விதமாக அமைச்சிருக்கலாம். அண்ட் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான அந்த நாயோட அந்த ஸ்டண்ட்ஸ், அந்த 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 நாய் இது கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கிற மாதிரி சில விஷயங்களையும் வந்து இன்க்ளூட் பண்ணியிருந்தால் இன்னுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். மற்றபடி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நாய் சம்மந்தப்பட்ட ஒரு படம், ஒரு கோர்ட் ட்ராமா நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த படம் நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதை விட ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.